அம்மா ரொம்ப சந்தோஷமான விஷயமா.
என்னையா சொல்ற?
அம்மா அக்கா சுபி சோபி எல்லாம் நல்லா இருக்காங்க, எல்லாம் சேஃபான ஒரு இடத்துல இருக்காங்களாம்மா. அக்கா இப்பதான் ஃபோன் போட்டு பேசுச்சு.
தம்பி அக்காவா? இப்ப கூட சாமியை வேண்டிட்டு தான் உட்காந்துருந்தேன். இப்ப கூட சாமியை வேண்டிட்டு தான் அந்த புள்ள பிடிங்கிட்டு உட்காந்துருந்தேன். என் பொண்ணு இப்போ ஃபோன் பண்ண மாட்டாளா, அப்புறம் ஃபோன் பண்ண மாட்டாளா, அங்கே இருக்கேம்மா இங்கே இருக்கேம்மான்னு சொல்லிட மாட்டாளா, நாங்கள் நல்லா இருக்கோம்னு சொல்லிட மாட்டாளா அப்படின்னு இப்போதான் ஏன் வேண்டிகிட்டே உட்காந்துருந்தேன். சாமி மாதிரி வந்து கூப்பிட்டு அக்கா பேசிச்சுன்னு சொல்லிட்டியேயா சொல்லிட்டியேயா. அக்கா எங்கே தான் இருக்காளாம்? ஏயா போனாளாம் அக்கா? ஏன் போனாளா? பிள்ளை நல்லா இருக்குதுங்களாமா? நல்லா இருக்காவளாம்? சாப்பிட்டாளாமா?
ஏமா அழுகிற? அக்கா நல்லா இருக்கான், ஒரு பிரச்சனையும் இல்லை. அக்கா வந்து சூப்பரான இடத்துல தான் இருக்கான். மாமாக்கு தெரிஞ்ச ஃப்ரெண்டு வீடாமா, திருச்சி பக்கமா, அங்கே இருக்காங்களாம். ஒன்றும் பிரச்சனை இல்லையா. சுபி பேசுனா அங்க அந்த வீட்டில் அக்கா வேலை பார்த்துட்டு தான் இருக்கும் போல. பாவமா அக்கா, எங்க போனாலும் அப்புறம் என்ன பண்ற, சும்மா உட்கார வச்சு சோறு போடுவாங்களா யாரா இருந்தாலும். பாவம் அக்கா நிலைமைய நினைச்சாலே கஷ்டமா இருக்குமா. அது திருச்சி பக்கத்துல உங்க ஃப்ரெண்டோட வீடா, மாமாக்கு ஃப்ரெண்டா. அங்க அவங்க பொண்ணு ஃபோன்ல இருந்து அக்கா பேசுச்சு, இப்பதான் பேசுச்சு. சுபி தான் ஃபோன் பண்ணா. நான் உன்கிட்ட கொடுக்கலான்னு பார்த்தா அதுக்குள்ள அந்த பொண்ணு வெளில கிளம்பிருச்சான். அதனால இன்னொரு டைம் ஃபோன் பண்ணேன். அக்கா ஃபோனுக்கு நான் இப்போ போய் காசு போட்டு விட்றேம்மா, டெய்லி நம்ம பேசிக்குவோம் அக்கா கிட்ட. அக்கா ஃபோனில் காசு தான் இல்லையா அக்கா இப்போ சொன்னுச்சு. அப்பாடா அக்கா நீ பேசிட்டக்கா அது போதும்க்கான்னு அக்கா கிட்ட சொன்னேம்மா. பாவம்மா அக்கா, ச்சே அழுதுட்டே பேசிச்சு. என்னை அழுகாதடா என்னை அழுகாதடானே சொல்லிட்டு இருந்துச்சுமா. நல்ல வேளை அக்கா இங்க இருக்கேன்டா, நான் நல்லபடியா இருக்கேன்னு சொல்லிடுச்சு. அதுவே போதும் நமக்கு.
அப்பாடா, நம்ம கும்பிட்ட தெய்வம் நம்மளை கைவிடலையா. இப்போதான் சந்தோஷமா இருக்கு. பிரியா கிட்ட சொன்னியா?
அடையம்மா நீ வேற, பேசுனதை கேட்டுட்டு தான் இருந்தா. அவகிட்ட எதுக்கு சொல்ல சொல்ற? அவ நம்ம அக்கா கண்ணன் ரொம்ப வருத்தப்பட்டால என்ன, நல்லா கறியை வச்சு மொக்கு மொக்குன்னு மொக்கிட்டு இருக்கோம் இங்க வீட்டுக்குள்ள வச்சு, அதுவும் யாருக்கும் தெரியாதபடி. இப்படிலாம் இருக்காமா. கொஞ்சம் கூட நம்ம அக்காவுக்கு கண்ணன் அவ ஃபீல் பண்ணவே கிடையாது. அவகிட்ட எல்லாமா நீ போய் சொல்ல சொல்ற? ஐயோ ஐயோ.
அப்படியெல்லாம் சொல்லாதயா. என்ன பண்ணுவா? உனக்கு பயந்துட்டு வீட்டுக்குள்ள எதுவும் வச்சு சாப்பிட்டாலும் சாப்பிட்ருப்பா. ஆமாம், நீயும் திட்டிகிட்டே இருக்கீல, அதான் அவன் நினச்சிருப்பாளோ என்னமோ. சரி விடியா, இதில் என்ன இருக்கு? சாப்பிட்டா சாப்பிட்டுட்டு போட்டு அதுக்காக பிடிச்ச திட்டினியாக்கும். பாவம் தானே அவளும். அத்தை. பிரியா ஏம்மா அழுகுற? என்னாச்சு? என்னமோ பிரச்சனையா? இவன் திட்டினானா எதுவும் ஒன்னா? சொல்லுமா, இவன் எதுவும் உன்னை திட்டினானா? அதான் அழுகிறியா? மன்னிச்சிருங்க அத்தை. அவரு நான் இந்த மாதிரி சாப்பிட்டுட்டு இருக்கேன், அண்ணியை பற்றி நான் நினச்சி கவலைப்படலை அப்படின்னு உங்ககிட்ட சொல்கிறாரு. நீங்கள் அதுக்கு திட்டுவீங்களோன்னு நான் நினச்சேன் அத்தை, அங்கே நின்று கேட்டுட்டு. ஆனால் நீங்கள் அப்படியெல்லாம் பேசலை. பாவண்டாவ, உனக்கு பயந்துட்டு சாப்பிடாம உள்ளே சாப்பிட்ருப்பா அப்படின்னு சொன்னதை கேட்டதும் என் மனசே இறங்கிருச்சு அத்தை. ச்சே, நம்மளை திட்டுவாங்களோன்னு நினச்சேன். ஆனால் நம்மளை திட்டவே இல்லாமல் நமக்கு சப்போர்ட் பண்ணி பேசுகிறாங்களேன்னு நினச்சி ரொம்ப சந்தோஷப்பட்டேன் அத்தை. மன்னிச்சிருங்க அத்தை. அண்ணி கிடைச்சது ரொம்ப சந்தோஷமா இருக்கு. சுபி சோபிலாம் பத்திரமா தான் இருக்காங்களாம். இவர்கிட்ட பேசினாங்க. நீங்கள் ஒன்றும் கவலைப்படாதீங்க. எப்போ பார்த்தாலும் அண்ணியை நினச்சி நினச்சி உங்கள் உடம்பே வீணாயிட்டு. வாங்க அத்தை, சாப்பாடு போட்டு தரேன், சாப்பிடுங்க. ஏம்மா, நான் எதுக்கு உன்னை போய் நினைக்க போகிறேன் சொல்லு? அப்படியெல்லாம் இல்லைம்மா. என்ன பண்ணுறது, நீயும் எங்களோட கஷ்டத்தை நீயும் அனுபவிச்சிட்டு இருக்க. எப்படி வாழ்ந்த பொண்ணு நீ அங்கே நம்ம வீட்டில். இப்போ எங்கள் நாங்கள் தான் அப்படின்னா நீயும் என் பொண்ணு பண்ண தப்புக்கு, என் மருமகன் பண்ண தப்புக்கு நீயும் எங்களோட சேர்ந்து அனுபவிச்சிட்ருக்க. உங்கள் வீட்டில் கூட்டிகிட்டு வந்து எங்களை நல்லபடியாக பார்த்துக்கிற, இதுவே எங்களுக்கு போதும்மா. சேச்சே, ஏன் அப்படி சொல்கிறீங்க? இவர் தான் சில நேரம் என்னை புரிஞ்சுக்கமா திட்டுறாரு. அதான் கோவம் வந்து நான் திட்டிடுறது, மற்றபடியெல்லாம் ஒன்றும் இல்லை. சரி வாங்க, ரெண்டு பேருமே வாங்க, சாப்பிடுங்க. பரவாயில்லம்மா, அப்புறமா நான் வரேன். இந்த சைடு மழை பெஞ்ச டைமத்தினால பாரேன் புல்லுகள்லாம் ரொம்ப மண்டிடுச்சு. அதான் பிடுங்கி போடலான்னு வந்தேன். அந்த தோட்டத்து சைடெல்லாம் அதிகமாக இருக்குது. அம்மும் இந்த சைடெலாம் ஓடி ஆடி விளையாடுறாள்ல, அதனால் பூச்சிப்பட்டா வரும். அதனால தான் பிடுங்கி போட்டுருவோன்னு இந்த பக்கம் வந்தேம்மா. நான் கொஞ்சம் தான் இருக்குது, அந்த சொச்சத்தை முடிச்சுட்டு வந்துடுறேன். அதுக்கப்புறம் நான் வந்து சாப்பிட்டுக்கிறேன். போ, இவனை வேணா நீ கூட்டி கொண்டு போய் சாப்பாடு போடு. ஏங்க வாங்க.
போ வரேன்.
பார்த்தீங்களா அத்தை, வாங்கன்னு தானே கூப்பிட்டேன், பொசுக்குன்னு பா வரேன் அப்படின்னு ஒரு மாதிரி கோவமாக திட்டுறாரு. இப்படி திட்டுறதுனால தான் ரொம்ப பயமாக இருக்கு.
ஐயா, நீ ரொம்ப பயப்படுறவதான். உன் நடிப்பெல்லாம் வேற எங்கேயாவது கொண்டு போய் வச்சுக்க.
ஏய், அவ இப்போ என்ன சொன்னான்னு அவளை இப்படி திட்டுற? இங்கே பாரு, தேவையில்லாம பண்ணிட்டு இருக்காத. அவளை ஏன் இப்படி பேசுறடா? போ, கூப்பிடுறாள்.
அட போமா, இவ சரியான நடிப்பா நடிச்சிட்டு இருக்கா. அதை நீ வேணா நம்பிட்டு இருக்கலாம், நான்லாம் நம்ப முடியாது.
சத்தியமா இப்போ நான் அடிக்கவே இல்லைங்க. நான் நல்லா தாங்க நான் பேசுகிறேன். நிஜமாக்கு நடிக்கவே இல்லை. ஏங்க தப்பா எடுத்துக்கிறீங்க?
ஐயோ ஐயோ, நீ அம்மா நீ அம்மா நடிக்கவே இல்லை. அப்பா போம்மா அங்கிட்டு.
என்ன வேணாலும் திட்டிக்கோங்க. சாப்பிட வரீங்களா இல்லையா?
வரலன்னா போவே, சும்மா வாரீங்களா வரீங்களான்னு என்னத்து கூப்பிட்டுட்டு இருக்க? போ, வரல.
சரி நான் போகிறேன். உங்கள் கண்ணு முன்னாடியே பார்த்தீங்களா அத்தை, இப்படிதான் இப்படிதான் பேசி பேசி கஷ்டப்படுத்துறாரு. நான் போகிறேன் அத்தை. இதுக்கு மேலே நான் என்ன பண்ணுறது, நீங்களே சொல்லுங்க. ஏம்மா நீ போ, அவன் கிடக்குறான் கிறுக்கு பையன். அவன் என்னத்துக்கு அப்படி பேசுறான்னு தெரில. நீ போம்மா, நான் அவனை திட்டி அமுச்சு விட்றேன். ம் சரிங்க அத்தை. ஏய் ஏன்டா அப்படி நடந்துக்கிற? பாவம் இல்லையா அந்த பிள்ளை, இப்படி பேசுற? லூசு மாதிரி பண்ணாதடா.
அம்மா, இதை பத்தி ஒண்ணு தெரியாதுமா. உன்னை மட்டும் என்ன வீட்டுக்குள்ள அவ்வளோ பேச்சு பேசிச்சு, இப்போ வந்து அப்படியே ரிப்பீட்டா நடிக்குது. நீ வேற சும்மான்னு. சரி சரி, இதில் இதெல்லாம் என்னத்த போய் நான் சாப்பிட்டுட்டு நான் வெளில போய் சாப்பிட்டுக்கிறேன். கிளம்புறேம்மா.
டேய் கறி குழம்பு வச்சிருக்காவலாம், சாப்பிட்டுட்டு போட ஒரு வாய். என்னதான் இருந்தாலும் ஹோட்டலில் போய் கறி குழம்பெல்லாம் சாப்பிட்டதுக்கு ஆகாது. வீட்டிலனா ரெண்டு துண்டா சாப்பிடலாம்ல.
அட நீ வேற, அதெல்லாம் இவளுக்கே பத்தாது. நான் கிளம்புறேன். ஆ ஏம்மா சுசிலா, மாலா எங்க?
அண்ணே அக்காவா பால்கனி பக்கம் இருந்தாங்க.
ஓ பால்கனி இல்லையா? காணுமே.
ஏனே என்னாச்சு, துணிக்கு துவைக்கணுமா?
இல்லைம்மா, கொஞ்சம் இந்த ஷர்ட்டில் நான் யூனிஃபார்ம் என்னோட ஷர்ட்டு, நான் இப்போ டியூட்டி போகணும், கொஞ்சம் ஏதோ லைட்டாக தையல் விட்டுருக்கு, கொஞ்சம் பக்கத்தில் போயிட்டு அடிச்சுட்டு வந்துட்டா கூட பரவாயில்ல. ஆனால் டைம் ஆயிடுச்சு, ஊசியில் கொஞ்சம் தைச்சிட்டா பரவாயில்ல, அதான் மாலாவை கூப்பிட்டேன்.
அப்படிங்களாண்ணே, கொடுங்க நான் கூட தைச்சு தரேனே.
இல்லைம்மா பரவாயில்ல. மாலா எங்க?
பரவாயில்ல கொடுங்கண்ணே, இதில் என்ன இருக்கு?
இல்லைம்மா டைம் ஆயிடுச்சு.
அண்ணே எனக்கு நல்லாவே தைக்க தெரியும், கொடுங்க.
சரி ஓகேம்மா, நாங்கள் வெயிட் பண்ணுறேன். எனக்கு டக்குன்னு ஃபைவ் மினிட்ஸில் தைச்சு தரியா? நான் வேகமாக கிளம்ப.
ஆ கொடுங்க. நீங்கள் இருக்கட்டும், நான் ஊசி எடுத்துட்டு வரேனே.
ஆ சரிம்மா. பரவாயில்ல, நல்ல பொண்ணாக இருக்கு, எவ்வளோ வேலை பார்க்குது. பா வீட்டில் சுற்றி சுற்றி முத்தி அம்புட்டு வேலை பார்க்குது. மாலாக்கு நல்லா சாப்பிட்றது தூங்குறது தான் வேலை, ஜாலியாக இருக்கிறா. ஐயோ சாப்பிட்றது தூங்குறது தான் வேலை, ஜாலியாக இருக்கடி மாலான்னா சண்டை வந்துடும். நமக்கு எதுக்கு வம்பு, வாயை மூடிட்டு இருக்கலாம்.
அண்ணே இங்கே நான் பாக்கெட்டில் தானே?
ஆமாம்மா பாக்கெட்ல தான். சுசீலா
ஆ என்னங்கண்ணே?
ஏம்மா கீழே உட்காந்துருக்கா? எந்திரி, சோபால உட்காந்தா என்ன, இதுல என்ன இருக்கு?
ஐயோ வேண்டாண்ணே, பரவாயில்ல, நான் கீழே உட்காந்து.
யாரும் வீட்டில் சோபால உட்காரக்கூடாதுன்னு உங்களை சொன்னாங்களா? கீழே உட்காரேன்றியா, அதான் கேட்குறேன். ஏம்மா பரவாயில்ல, சோபால உட்காரு, இதுல என்ன இருக்கு?
இல்லைண்ணே பரவாயில்லண்ணே, சோபாலெல்லாம் உட்கார வேண்டாம்.
ச்சே, நீங்க எப்படி வாழ்ந்தவங்க. உங்க வீட்டில் அவ்வளோ அருமையா வீடு இருக்கும், அவ்வளோ பெரிய வீடு, சோஃபா செட்டு அங்கனக்கு அங்கன இருக்கும். எப்படியெல்லாம் வாழ்ந்தீங்க வளர்ந்தீங்க. உங்க சூழ்நிலை இப்போ இப்படியா மாறணும். நானும் அவன்கிட்ட பேசிடுவோன்னு அங்கங்கே ஃப்ரெண்ட்ஸுக்கிட்ட எல்லாம் கேட்குறேன், எங்கே இருக்கான் பொண்டாட்டி பிள்ளை இப்படி தடுமாறுது அப்படின்னு. யாருமே சொல்ல மாட்டேங்கிறாங்க. எனக்கு தெரியல எனக்கு தெரியலன்னு மட்டும்தாம்மா சொல்கிறாங்க அனைவருமே. ஆனால் யாருமே இருக்குன்னே சொல்ல மாட்றாங்கம்மா. நானும் முடிஞ்ச அளவுக்கு தேடி தான் பார்க்குறேன். கண்டிப்பாக உன் புருஷனை உன் கூட சேர்த்து வைக்கிறேன்.
ரொம்ப நன்றிண்ணே, ரொம்ப நன்றிண்ணே. நானும் அவர் எப்படியாவது கிடைச்சிடணும் தானே, வேண்டாத சாமி இல்லை, எல்லார்ட்டையுமே வேண்டிட்டு திரியிறேன்.
சரிம்மா கவலைப்படாத, கண்டிப்பாக உன் வீட்டுக்காரர் கூடிய சீக்கிரம் தேடி வருவார். சரி, பிள்ளைங்களை பார்த்தாவும் ரொம்ப கஷ்டமா இருக்குமா.
ஆ சரிங்கண்ணே.
எங்கம்மா பிள்ளைங்க?
பிள்ளைங்க ரெண்டு பேரும் வெளியில தானே விளையாடிட்டு இருந்தாங்க.
ஆ சரி சரிம்மா, நீ தைச்சிட்டு இந்த வரேன், போயிட்டு பர்ஸ் எல்லாம் எடுத்துட்டு வந்த.
ஆ சரிங்கண்ணே.
என்ன பண்ணுறது, எவ்வளோ பெரிய பணக்காரங்களாக தான் இருந்தோம், அப்படி இப்படின்னு வாழ்ந்தோம். கடைசியில் நிலமை இப்படி இருக்கு. யார் என்ன சொல்லி என்ன பண்ணுறது? ஏய் ஏய் அறிவு இருக்காடி, அறிவு கட்டல அறிவு கட்டல. அவர் சட்டையை வச்சு என்னடி பண்ணிட்டு இருக்கா? ஏய் உனதாண்டி, அவர் சட்டையை வச்சு என்ன பண்ணிட்டு இருக்கா? அறிவு இருக்கா இல்லையா? அவர் யூனிஃபார்ம் டி, அதை வச்சு என்ன தொடச்சிட்டு இருக்கியா? அக்கா ஐயோ, நான் ஏன் இதை வச்சு துடைக்க போறேன்? அண்ணன் தான் கொடுத்தாங்க. அண்ணா ஷர்ட் கொஞ்சம் பாக்கெட்ல லைட்டாக கிழிஞ்சிருக்கு, அது கொஞ்சம் கடையில் கொடுத்துட்டு வரலான்னு உங்களை கூப்பிட்டாங்க. டைம் ஆயிருச்சுமா அப்படின்னு சொல்லிட்டு இருந்தாங்க. கொடுங்கண்ணே நானே ஸ்டிச் பண்ணி தரேன்னு கேட்டேன். அப்புறம் தாக்கா அண்ணன் கொடுத்தாங்க. இந்த அவ்வளோதான் முடிச்சிட்டேன், எனக்கு கொஞ்சோண்டு இருக்கு. நான் எடுத்து எதுவும் பண்ணலை, அண்ணனா தான் கொடுத்தாங்க. ஆ வாங்கிட்ட கொடுத்தாரா? அது ஏன் என்ன கூப்பிடாம உன்கிட்ட கொடுத்தாரு? பொய் பேசுறியா நீ? அவர் சட்டையை வச்சு என்ன பண்ணிட்டு இருக்க முதல்ல அதை சொல்லு. நான் ஏன்க்கா பொய் சொல்ல போறேன்? நிஜமா அண்ணன் தாக்கா கொடுத்தாரு. இப்ப வர கூப்பிடுங்களே, கூப்பிட்டு கேட்டு பாருங்களே. என்னங்க என்னங்க இங்க வாங்க ஒரு நிமிஷம்.
மலா என்ன, நான் இந்த பக்கம் போனா அந்த பக்கம் இருந்து வர்ற? முத கூப்பிட்டு கூப்பிட்டு கத்துனேன், எங்க தான் போனேன்?
கொல்ல பக்கம் நின்று என்ன சட்டை அவகிட்ட கொடுத்துருக்கீங்க?
ஹே, உன்னை கூப்பிட்டு கூப்பிட்டு பார்த்தேன் காணும், பக்கத்தில் கடையில் அடிச்சுட்டு வருவ அப்படின்ட்டு. அப்புறம் தான் சுசீலா சொன்னுச்சு, அண்ணா நான் தைச்சு தரேனே எவ்வளோ நேரம் ஆகுது அப்படின்னுச்சு. சரி ஓகேம்மான்ட்டு கொடுத்தேன். இந்த தைச்சு முடிச்சிருச்சு போல, போட்டு கிளம்ப வேண்டியதான், டியூட்டிக்கு டைம் ஆயிடுச்சு.
அறிவில்ல, அவர் சட்டையை கொடுத்தா உடனே வாங்கி தைக்க ஆரம்பிச்சிருவியா? அக்கா வரட்டும்னு சொல்ல மாட்டியா? முடிச்சிட்டியா இல்லையா?
மாலா எதுக்கு திட்டுற இப்போ? உன்னை காணும், அந்த பொண்ணு நின்றுட்டு இருந்துச்சு, அண்ணன் நான் தைச்சு தரேன்னுச்சு. சரி ஓகேன்னு கொடுத்தேன். நான் கொடுக்கவும் தான் வாங்குது, இல்லைன்னா அது ஏன் வாங்க போகுது? லூஸ் மாதிரி பேசிட்டு இருக்கா.
அதுக்குன்னு உடனே வாங்கி என்ன தைக்க ஆரம்பிச்சிருவாளா என்ன? சரி சரி பரவாயில்ல. தைச்சிட்டியா? ஆ அவ்வளோதான்க்கா, இன்னும் கொஞ்ச நோண்டு முடிக்க போகிறேன்க்கா. சரி சரி. ஏங்க லஞ்சு கட்டித்தரவா?
இல்லை நான் வீட்டுக்கு வரேன்.
வீட்டுக்கு வரீங்களா? லஞ்ச் எப்போ கொண்டு தானே போவீங்க, என்ன வீட்டுக்கு வரேன்றீங்க?
லஞ்சு கொண்டு போவேன். வீட்டில் மதியம் சூடாக சாப்பிட நல்லா இருக்கா, அதான் லஞ்ச்லாம் வேணாம், வீட்டில் சூடாக சாப்பிட்டுக்கலான்னு சுசிலாவை நான் காலையிலேயே சமைக்க வேணான்ட்டேன்.
அப்போது லஞ்ச் உங்களுக்கு ரெடி பண்ணலையா அவ?
நான் தான் மாலா வேணானே.
என்ன நீங்கள் என்கிட்ட எதுவுமே சொல்லாமல் டேரெக்டாக அவள்கிட்டே சொல்லிட்டு இருக்கீங்க?
சமைக்கிறது சுசிலா தானே, நீ ஏன் சமைக்கிற?
நக்கலா?
இல்லை உண்மைதான்.
இங்கே பாருங்க, அப்புறம் வர வர பேச்சே சரியில்லை சொல்லிட்டேன். என்ன எதா இருந்தாலும் என்கிட்ட சொல்ல வேண்டியதானே, அவகிட்ட சொல்லியிருப்பேன்ல. டேரெக்டாக என்ன அவள்கிட்ட பேசிகிட்டு இருக்கீங்க, வச்சிட்டு இருக்கீங்க? இது ஒன்றும் சரியில்லைங்க.
அட நீ ஒரு லூசு. சுசிலா தெச்சிட்டியாம்மா?
ஆ அண்ணா ரெடி ஆயிடுச்சு அண்ணா.
ஆ கொண்டா.
இருங்க இருங்க நான் வாங்கி தரேன். கொண்டா, இந்தாங்கக்கா புடிங்க.
ம் கொண்டா. சரி அப்ப நான் வரவா?
ஆ போயிட்டு வாங்க.